ஓம் ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவாய நமக. நாடி வந்தோருக்கு நலமும் வளமும் வாரி வழங்கும் நமது தென்னக காசி பைரவர் திருக்கோவிலில் தேய்பிறை அஷ்டமி திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. காலை முதலே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பைரவ தரிசனத்திற்காக பெருந்திரளாக குவிந்திருந்தனர். தங்கள் வாழ்வில் தடைகள் அகன்று சுபிக்ஷம் பெற தேங்காய் தீபம் ஏற்றி வழிபட்டனர். பின்னர் பைரவ திருக்கோவிலின் ஆன்மீக குரு ஸ்ரீ vijaaiswamiji அவர்களின் தலைமையில் நடைபெற்ற பால் அபிஷேகத்தில் பக்தர்கள் தங்கள் கைகளாலேயே ஸ்வர்ணலிங்கத்திற்கும் ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருக்கும் பால் அபிஷேகம் செய்தனர். தேய்பிறை அஷ்டமி திதியில் பைரவருக்கு பால் அபிஷேகம் செய்வதால் தாங்கள் எண்ணிய காரியம் ஈடேறும், இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்பது ஐதீகம். அபிஷேகத்தை தொடர்ந்து ராஜ அலங்காரத்தில் அருள்பாலித்த பைரவருக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. பக்தர்களின் பைரவா சரண கோஷம் விண்ணை முட்டியது. பக்தர்களுக்கு காலை முதலே தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும், வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற நாமும் பைரவரின் பாதத்தை சரணடைவோம்.